கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டில் தஞ்சை பகுதிக்கு அடுத்தால மிகப்பெரிய நெல் சாகுபடி செய்யக்கூடிய ஒரு மாவட்டம். கடந்த அறுபத்தி நாலு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ஹெக்டேர் விவசாயம் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. எங்கு பார்த்தாலும் முப்போகம் விளைந்த நாஞ்சில் நாடு. இதை ஏன் நாஞ்சில் நாடு சொல்கிறாங்கன்னா, நஞ்சை நிலங்கள் அதிகமாட்டு இருந்ததுனால இதை நாஞ்சில் நாடுன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான விவசாய கூலிகள் இருந்து இந்த விவசாய கூலிகளுடைய வாழ்வாதாரம் இந்த நிலங்களை நம்பி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பத்தொம்பது லட்சம் மக்கள் தொகை இருக்காங்க. இந்த பத்தொம்பது லட்சத்தில் ஏறத்தாழ எட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விவசாய கூலிகளாக தான் இருக்காங்க. கொஞ்சம் நில உடைமையாளர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. விவசாய கூலிகளை பார்த்தீங்கன்னா அதிகாலை ஆறு மணிலேருந்து ஒரு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் இந்த நிலத்தில் தங்களுடைய உழைப்பை செலுத்துவாங்க. அவங்களுக்கு ஒரு ஐநூறு இந்த கூலியை பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்க்கணும். ஒரு ஐநூறுலேருந்து அறுபது அறநூறுவா கூலி கிடைக்கும். இதை வச்சு தான் அவங்க தங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துட்டாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கான அடுத்த கட்ட கல்வி செலவு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து விவசாய விளைஞ்ச நெல்லை அறுத்து இங்கே வந்து அறுவடை பண்ணி இந்த இடத்துல தான் கதிர் அடித்து எடுத்து இந்த நெல் மூட்டைகளை கட்டி அறுவடை முடிஞ்சதுக்கு பிறகும் இந்த விவசாய கூலிகளுக்கு இங்கே வேலை இருக்கும். எப்படி ஒரு இருபது நாளுக்கு வேலை இருக்கும். இங்கே வந்து நெல்லை ப இங்கே வந்து சேமித்து எடுத்து வேறு நெல்லை விற்கிறதுக்கு மில்லுகளுக்கு அனுப்புறதும் வீடுகளுக்கு கொண்டு போகிற மாதிரி பணிகள் நடந்துட்டு இருக்கும். அப்பவும் அவர்களுக்கு போதிய கூலி கிடைச்சி.
ഇവിടെ മൊത്തം പ്ലാന്റ് ഉണ്ടോ?
இப்படி இருந்த இந்த விவசாய பூ பூமி இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரி ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருஷத்துக்கு பிறகு இங்கே ரியல் எஸ்டேட்னு ஒரு தொழில் வந்துச்சு. இந்த தொழில் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நிலைமையில இருந்த விவசாயம் இப்போ இப்படி ஆயாச்சு. இதுக்கு அடுத்தால அது என்ன லெவலுக்கு போயிடும் கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரியல் எஸ்டேட் மாஃபியாக்களால் நல்ல தண்ணி வரக்கூடிய இந்த ஓடை, பெரிய ஓடை இப்போ தெரியும் பார்த்துக்கங்க எவ்வளோ பெரிய ஓடை, எவ்வளோ மேடாக இருக்குது. இந்த ஓடையெல்லாம் வந்து கட்டாயமாக ஓடையை நிரப்பி இந்த இடத்தெல்லாம் தரிசாக்கி விவசாயம் பண்ண முடியாத அளவுக்கு இந்த நிலங்களை கட்டாய தரிசு நிலமாக மாற்றிட்டு வர்றாங்க. இந்த விவசாயம் இந்த இந்த பிளாட்டு போடக்கூடிய இந்த கும்பல்.
இப்படி விவசாயம் பண்ணக்கூடிய நிலத்தையெல்லாம் இது போல் வேலி அடைச்சி சுற்றுச்சுவர் நிரந்தரமாக கட்டி விவசாயம் பண்ண போகிறதுக்கு வழி இல்லாமல் தடுக்கிறாங்க. இப்படி தடுக்கிறனால போய் விவசாயம் பண்ண முடியாமல் இந்த நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தரிசாயாச்சு. இந்த தரிசான உடனே என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஆட்களை மிரட்டி இந்த இடத்த விலைக்கு வாங்கி இந்த விவசாய நிலங்களை, இந்த விவசாய பூமியை, இந்த விவசாயிகளை வலுக்கட்டாயமாக விவசாயம் செய்யப்படாமல் ஆக்கி அவங்கள மிரட்டி, இன்னும் தெரியும் இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரங்க அதை விலைக்கு வாங்கி இந்த மாதிரி நிலத்தை, விளை நிலத்தை நாசமாக்கிட்டு இருக்காங்க. நான் நிற்கம்ல, இந்த இடம் நிலம் அழிச்சிருக்கு. இது ஓடக்கரை ஓடை, இதை அழிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா செவுரு கட்டி பிளாட்டு போட்டுருக்கு. பிளாட்டு கட்டி விவசாயம் நடக்கும், நெல் விளையி இதே நடக்கும். இது ஏன்னா ஒரு மனிதன் தன்னுடைய பண ஆசையினால பாவாடை முருகேசங்கிற முருகேசன் சொல்லி ஒரு மனுஷன் இவ்வளவு விவசாய பூமியை அழிச்சிட்டு இருக்காரு. இவ்வளவு விவசாயிகளுக்கு வாழ்வாதாரத்தை நாசம் பண்ணிட்டு இதை இந்த மாவட்டத்தில் உள்ள எந்த ஒரு அரசு அதிகாரிகளும் ஏன்னு கேட்க மாட்டேங்கான். எவ்வளவோ மனு கொடுத்தாச்சு ஐயா, என்ன நடவடிக்கை இல்லை. அரசு தூங்குதா இல்லை விவசாயிகளை சாவட்டுன்னு இந்த அரசு நினைக்கான்னு தெரிய மாட்டேங்குது. கேட்டால் விவசாயிகளுக்கு நலனுக்கான அரசுன்னு சொல்லுதாங்க, ஒன்றும் நடக்கலை. இதில் வந்து ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட் அரசு புறம்போக்கு தான் உண்டு. இந்த மனுஷன் இந்த முருகேசனுக்கு வேலை என்னென்னா, எங்கெல்லாம் அரசு நிலம் புறம்போக்கு நிலம் இருக்கோ அந்த நிலங்களை பார்த்து பக்கத்தில் வாங்குவாங்க. வாங்கி இந்த அதிகாரிகளுக்கு லஞ்சத்தை கொடுத்து அரசு நிலத்தையும் பட்டா போட்டு இந்த மாதிரி பிளாட்டு போட்டு வித்துட்டு இருக்காரு. இப்படி விற்றா எதிர்காலத்தில் நாஞ்சில் நாடு பாலைவனமாக மாறிடும். சோறு இல்லைன்னா எங்கேயா போகுது, பிச்சை தான் எடுக்க முடியும். இது கூலிகளுக்கு வேலை வாய்ப்பு போச்சுன்னா அவன் வயிற்று பொழப்புக்கு திருவோடு எடுத்து பிச்சை தான் எடுக்கணும். இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎம்எஸ் கார்டன் அப்படின்னு ஒரு பிளாட்டு போட்டிருக்காரு ஒருத்தர், முருகேசன், பாவாடை முருகேசன் சொல்லுவாவ, உதயம் கார்டன் சொல்லிட்டு. இந்த மனுஷன் மட்டுமே ஆறாயிரம் ஏக்கர் விவசாய நிலத்தை நாசமாக்கியிருக்காரு. இதுக்கு பக்கத்தில் பீசாத்தி ஓடைன்னு ஒரு ஒரு ஓடை, ஒரு குளம், இந்த ஓடை, இங்கே ஒரு குளம், செட்டி குளம்னு ஒரு குளம், அதுக்கு பிறகு பார்த்தா ஆலமூட்டு குளம்னு ஒரு குளம், நாலஞ்சு குளம் உண்டு. இந்த குளத்தையெல்லாம் இவர் புறம்பு எல்லாம் மூடி எடுத்து இவர் பிளாட் ஆக்கியாச்சு.
விவசாயத்துக்கு தண்ணி வரக்கூடிய பாசன கால்வாயெல்லாம் எல்லாம் மண்ணு நிரப்பி மூடியாச்சு. இப்படி திட்டமிட்டு அழிச்சிட்டு வந்தால் விவசாயத்துக்கு எங்கே போகிறது? நாங்கள் என்ன செய்ய முடியும்? எந்த ஒரு நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்கிறது இல்லை. ஒரு மனிதனுக்காக ஒரு மாவட்ட நிர்வாகம் எதிர்கால சந்ததி நாசமாக இந்த விவசாயத்தை அழிச்சிட்டே இருக்கு. இதனுடைய முடிவு என்ன? இப்போ நான் என்ன உட்கார்ந்துருக்கோம்ல, இது கீழே செட்டிக்குளம். இந்த செட்டிக்குளம் கரைக்கு அடுத்த சைடு தான் அந்த ஜிஎம்எஸ் கார்டன் இருக்குது. இங்கேருந்து போகக்கூடிய தண்ணி போகக்கூடிய அந்த வாய்க்காலை தான் அவங்க அடைச்சி விவசாயம் பண்ண முடியாமல் நிலங்களை தரிசாக்கியிருக்காங்க வலுக்கட்டாயமாக. யதார்த்தமாக தானே சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா மேலே செட்டிக்குளம் அந்த பாவாடை முருகேசன் ஜிஎன்எஸ் பிளாட்டு போட்டிருக்காருலாம், அதுக்கு நேராக அடுத்தால மேற்க இருக்கக்கூடிய குளம். இப்போ நான் இருக்கிறது வந்து பாறைக்குளம். இந்த பிளாட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளம் இது ஆலமூட்டு குளம். பாவாடை முருகேசன் பிளாட்டுக்கு அடுத்தால இருக்கு. இந்த குளம் தான் இந்த ஏரியாவில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயத்துக்கும் பிரதானமான குளம். கோவால சேனல் போல இது இந்த சேனல் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஜீவாதாரமான பேச்சிப்பாறை பெருஞ்சாணி அணையிலிருந்து வரக்கூடிய தண்ணி புத்தனார் அணையில் வந்து அங்கேருந்து பரளியாறு கால்வாய் வழியாக வந்து அதுலேருந்து பிரிஞ்சு வரக்கூடிய அனந்தனார் சேனல் இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டுக்கு அடுத்தாப்புல இருக்குது. நாங்கள் மாவட்டத்தில் வளர்ச்சியை தடுக்கலை, நீங்கள் அனுமதி கொடுங்க, விவசாயம் பண்ண முடியாத நிலத்தில் கொடுங்க. நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஜிஎம்எஸ் உதயம் கார்டன், அந்த ஒரு பாவாடை முருகேசனுக்கு அந்த பிளாட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆலமூட்டு குளம் இருக்குது, மேலே செட்டி குளம் இருக்குது, கீழே செட்டி குளம் இருக்குது, பாறையடி குளம் இருக்குது, பாறை குளம் இருக்குது, பக்கத்தில் பெரிய ஓடை தண்ணி வரக்கூடிய பீசாத்தி ஓடை இருக்குது. இப்படி நீர்நிலைகள் உள்ள இடத்துல உள்ள நஞ்ச நிலத்தை நீங்கள் நாசமாக்குறீங்க. இந்த அனுமதி கொடுக்குற அதிகாரி பணத்தை வாங்கிக்கிட்டு அனுமதி கொடுக்குற அதிகாரி யாரும் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க கிடையாது.
எல்லாம் வெளி மாவட்டத்துலேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபரில் வந்தவங்க. இவங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு இங்கே நாஞ்சில் நாட்டுடைய நஞ்ச நிலம் அழிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலைமை இப்படியே போயாச்சுன்னா வருங்காலத்தில் இந்த நாஞ்சில் நாடு நஞ்ச நிலம் இல்லாமல் பாலைவனமாக மாறிடும். இறுதியாக யாரை நம்பி இருக்கோம்னா அந்த மாவட்ட ஆட்சியாளரை மட்டும்தான் நம்பியிருக்கோம். அவங்க கீழே இருக்க எல்லா அதிகாரிகளும் கரப்டடாக இருக்காங்க. பொதுமக்களே, நீங்களே சிந்திங்க, எதிர்காலத்தை காப்பாற்றுங்க.